வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் திரு கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதி எழுபத்தி ஒன்றில் இரண்டு அசுர காண்டம் பனிரெண்டு திக் விசயப்படலம் என் முப்பத்தி ஐந்து வரை உள்ள திருவிருத்தங்களை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலர் கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் அசுர காண்டம் திக்கு விசயப்படலம். ஆதலின் அமர் இழைத்து ஆவி நீங்கலன் பேதுருகின்றிலன் பீழை உற்று உளோர் ஓதரு மகிழ்ச்சியும் ஒருவர் ஆங்கு அது தீது செய் அவுணர்த்தம் திறத்துக் காண்பனால். நான் ஓடும் ஒன்னலர் நகையும் கொள்ளலன் தூணம் அது உரள் புயச் சூர பன்மனை காணுவன் எண்ணினும் கருவு சிந்தையான் ஏன் உரு தலையிடும் எனை என்று எண்ணினான். இம்முறை வாசவன் எண்ணியே எழி கொம் என மனையுடன் குயிலுரு கொடே விம்முறு பீழையன் விண்ணில் போயினான் தெம்முனை அவுணர்கள் தேடிக் காண்கிலார். ஒன்னலர் நாடுவது உணர்ந்து வானவர் மன்னவனாக்கமும் மாயும் போலும் ஆல் என் இனி செய்வது என்று இரக்கம் எய்தியே பொன்னகரெங்கனும் பொலிவு மாய்ந்ததே. பிடித்தனர் அமரரை அவுணர் பேதுர அடித்தனர் குற்றினர் அனையர் தானையால் தடித்திடும் தோள்களை தமது கைகளால் ஒடித்தனராம் என ஒல்லை உய்க்கினார். தன்னழியாவும் இன்றாய தானவர் விண்ணவர் தங்களை விழுமம் செய்திடா அண்ணலம் திருவுரும் அரசன் முன்னுறத் துன் என உய்த்தலும் தொழுது போற்றுவார். அவுணரில் உதித்தனை ஆத்து நோன்பு உரி சிவனருள் பெற்றனை திசையினோர் முதல் எவரையும் வென்றனை எண்ணின் இங்கு எமை நவைபடச் செய்வதே நன்று போலுமால். மரலியும் இருக்குமோ மற்றை மாதிரத்து இறைவரும் இமையவர் யாரும் உய்வரோ இறுதி இன்று ஆகுமே உலகம் ஈங்கு ஒரு சிறிது நீ எம் சினம் சிந்தை செய்யினே. இற்றை இப்பகல் முதல் என்றும் எங்களுக்கு உற்றது ஓர் கடவுள் ஓம்பும் வேந்து நீ பற்று உள நீ பலரும் யாமினி மற்ற உனது ஏவலை மரபில் செய்துமால் என்று இவை புகன்று போற்றும் இமையவர் தம்மை நோக்கி நன்று முன் செய்கை என்னா நகை செய்து யாப்பு நீக்கி மந்தனம் பணிமேல் கொண்டு வைகுதிர் இனி நீர் என்னா அன்று அவர் தம்மை விட்டான் அழல் மகத்து ஆவி விட்டான். வாசவன் வளத்தை எல்லாம் அவுணர்கள் வவ்விச் செல்ல பேசரு மகிழ்ச்சி கொண்டு பின்னவர் பாங்கு ஏக காசிபன் அளித்த மேன்மை காதலன் அணிகம் சூழ ஓசை கொள் மறைகளார்க்கும் உயர் மகலோகம் புக்கான். கற்று உணர் கேள்வியான் மார்க்கண்டேயன் ஆதி வானோர் முற்றிடும் பதமாம் தொல்பேர் உலகமே முதல மூன்றும் மற்ற அவர் பரவ நீங்கி மலரயன் பதத்தில் போக பெற்று என அதனைத் தேர்ந்து திசை முகன் துணுக்க முற்றான். வசையில் நோன்பு உடை வாலறிவு உள்ளோர் இசைகொள் வேதம் இயம்பினர் சூழ நசையின் நீர் ஒரு நான் முகவேதா அசுரர் கோனை அடைந்தன நன்றே. ஆழிமால் கடல் அன்னது ஓர் சேனை சூழவே வரும் சூரனை எய்தி வாழி வாடிய வைகளும் என்னா கேழில்லாசிய கிளத்திய பின்னர் மன்ன நீ இவன் வந்திடமே நாள் என்ன நோன்பை இயற்றின நோயான் அன்னவாருணரேன் சிவனல்லால் உன்னி நாடி உணர்ந்துளர் யாரே. கற்றை வார் சடையான் கழல் பேணி அற்றம் நீங்கி அரும் தவமாற்றி மற்றும் இவ்வாறு வளர்த்தியல் யாவும் பெற்று உளாய் பெருவன்மை பிடித்தாய். பொன்னை மேவு பொலன் கழுமார்பன் தன்னை வானவர் தங்களை எல்லாம் இன்ன நாள் இளையோர்க்கு கொடுவென்றாய் உன்னை நேர் உளரோ உலகத்தில். காதலான் மிகு காசிபன் மைந்தன் ஆதலால் அவுணர்க்கு இறை நின் மூதாதையான் சரதம் இது நின் சீர் ஏதும் என் புகழ் யான் பிறன் நன்றே என்று பன்முகமன்கள் இசைத்தே நின்று தம்பியர் தங்களை நேர்ந்து கொன்றிடாத பொலம் சிலை பின் தேர் ஒன்று தன் படையும் உதவுற்றான். வெறுவ அச்சுரர் வீற்று ஒரு பான்மை இருவருக்கும் அளித்தலும் யாரும் பரவு கொற்றவன் அன்னது பாரா பெருமகிழ்ச்சி கொள் பெற்றியனானான். அருத்தி எய்தி அயன்தனை அங்கண் இருத்தி மாயை முன்னீர்ந்து அருள் மைந்தன் மருத்துழாய் முடிமன்னவன் வைகும் திருத்தகும் உலகத்து இடை சென்றான். அந்த வேளையில் ஆண்டோறும் மாலோன் வந்து சூரபன்மாவினை எய்தி நந்தல் இல்லது ஓர் நாளொடு வாழ்க என்று அந்தமில் பல ஆசி புகன்றான். ஆசி கூறினன் ஆற்றவும் இன்சொல் பேசவே பெருமா மகிழ்வு எய்தி மாசு இல்ல உலகு எங்கனும் வல்லே பாசனத்தொடு பார்த்தன நன்றே.
பார்த்த பின் பணியின் மிசை வைகும் தீர்த்த நாண்டு திகழ்ந்து உர நல்கி காத்தில் அங்கு ஒரு கந்தர முக்கண் மூர்த்தி வைகிய மூது உலகு உற்றான். அரி அயன் முதலா உள்ள அமரர்கள் யார்க்கும் தத்தம் உரிய தோராணை எல்லாம் உலப்புறாது உதவி வைகும் பரமனது உலகம் நன்னிப் பரிசனம் யாவும் நீங்கி சுரர் புகழ் சூரபன்மன் துணைவர்களோடு போனான். போந்தனன் அமலன் கோயில் புறம் கடை வாயில் நின்றே ஆய்ந்திடு நந்தி எந்தை அருள்முறை உய்ப்பச் சென்று காந்தளை அணிய செம்கை கவுரியோடு உறையும் முக்கண் ஏந்தல் முன் அணுகி ஆர்வத்து இறைஞ்சியே ஏத்தி நின்றான். கண்ட நஞ்சுடைய அண்ணல் கருணை செய்து இனி நீ ஏனை அண்டமும் சென்று நாடி ஆணையால் அகிலம் யாவும் என் திசை புகழும் ஆற்றால் இறை புரிந்து இருத்தி என்ன புண்டரீகத்தாள் போற்றி விடை கொண்டு புறத்து வந்தான். புறம் தனில் வந்து சூரன் பொம் எனத் தானை எய்தி சிறந்திடுகின்ற அண்ட கோலகை சேர்தலோடு மரம் தரு ஞமலி மேலோர் உருத்திரர் வரம்பிலோர்கள் உறைந்தனர் அனையர் எல்லாம் உமாபதி அருள் உட்கொண்டார். பாங்கு உறும் அண்டம் செல்லும் பான்மையில் வாயில் காட்டி அங்கு அவர் விடுப்ப மற்றை அண்டத்து சூரபத்மன் ஓங்கிய தானையோடும் ஒல்லையில் போகியாண்டும் ஈங்கு இது போல நாடி யாரையும் வென்று போனான். ஏனை அண்டங்கள் எல்லாம் எம்பிரான் கணமா உள்ளோர் ஆனவர் அருளில் போகி அகிலமும் நாடியங்கண் வானவர் தம்மை வென்று வளமெல்லாம் கவர்ந்து தன்பால் தானவர் பலரை அங்கண் தன் அரசு அளிப்ப உய்த்தான். இத்திரம் வீற்று வீற்றா எல்லையில் அண்டம் தோறும் மெய்த்தமராகி உள்ள உணரை வேந்தராக வைத்தனன் துணைவரோடு மீண்டனன் மற்ற இவ்வண்ட பித்திகை அதன் உள் சென்று பெறலரும் துறக்கம் உற்றான்.